அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராகுலை சந்திக்கும் விஜய், திமுக காங்கிரஸ் கூட்டணி நீடிக்குமா? சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான திருநாவுக்கரசு அவர்கள், காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்ந்து திமுக அரசு துரோகம் செய்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி நீண்ட நாட்களாக திமுக கூட்டணியில்தான் பயணித்து வருகிறது. தேர்தல் சமயத்தில் கூட்டணி கட்சி என்ற முறையில் ஒரு சில தொகுதிகளை ஒதுக்குவதோடு சரி, மற்றபடி ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்பது இல்லை. திமுக மைனாரிட்டியாக இருந்த சமயத்தில் கூட காங்கிரஸ் கட்சி பெருந்தன்மையோடு அவர்களுக்கு ஆட்சி செய்ய உறுதுணையாக இருந்த கட்சி. ஆனால் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்ற ஒவ்வொரு முறையும் திமுக பேரம் பேசித்தான் பல அமைச்சர் பதவிகளை பெற்றது. அதிலும் முக்கிய துறைகளை கேட்டு பெற்றது. இதனால் இரு கட்சிகளுக்கும் நீண்ட நெருடல் கூட இருந்தது. ஆனால் இதுவரையிலும் கூட்டணி கட்சி என்ற முறையில் திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தபோது காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சரவையில் பங்களித்தார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இதை கேட்கக்கூட காங்கிரஸ் கட்சியினர் பயம் கொண்டு வருகிறார்கள். எதற்காக பயம் கொள்ள வேண்டும்? கூட்டணி கட்சியிடம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூட நமக்கு திராணி இல்லை என்றால் மக்களை சந்தித்து எப்படி நாம் வாக்குகளை சேகரிக்க முடியும்? காங்கிரஸ் கட்சி எப்படி தமிழகத்தில் வளரும்? இதை நமது காங்கிரஸ் கட்சியில் உள்ள ஒரு சில தலைவர்களை கூட எதிர்க்கலாம். ஆனால் இப்படி பேச வேண்டும் என்பது எனது நெடுநாள் கனவு என குறிப்பிட்டிருந்தார். இவரை தொடர்ந்து பேசிய RK ராமசாமியும் இதே கருத்தை வலியுறுத்தி இருந்தார். ஒவ்வொரு முறையும் நாம் சீட்டிற்காக திமுகவிடம் சென்று கெஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் உள்ளோம். தென் தமிழகத்தில் நமக்கு பலத்த செல்வாக்கும் ஆதரவும் உள்ளது. ஆனால் திருச்சியை தாண்டி இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி பெறவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றால் மீண்டும் வட தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வலிமையாக கட்டமைக்க வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரும் இறங்கி வேலை செய்ய வேண்டும். நகரத்தில் இருந்து கொண்டு தினசரி பேட்டி கொடுத்து கொண்டிருந்தால் கட்சி வளர்ந்து விடாது. கிராமம் தோறும் சென்று காங்கிரஸ் கட்சியை வளர்க்க பூத் கமிட்டி தோறும் நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என பேசியிருந்தார். இவரை தொடர்ந்து பேசிய KV Thangabalu மற்றும் KS அழகிரி போன்றோர்கள் திமுகவிற்கு ஆதரவாகவும் திருநாவுக்கரசருக்கு எதிராகவும் பேசியிருந்தார்கள். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருந்ததால் தான் நம்மால் 18 தொகுதிகளில் வெற்றி பெற முடிந்தது. மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் 10 தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். திமுக கூட்டணியில் இல்லாமல் இருந்தால் நம் கட்சிக்கு 10 எம்பிக்கள் இருந்திருக்க மாட்டார்கள். அதனை மனதில் வைத்து பேச வேண்டும். நாம் பூத் கமிட்டி தோறும் நமது கட்சியை வலிமைப்படுத்தவில்லை என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். நாம் முதலில் நமது கட்சியை வலிமைப்படுத்திவிட்டு பின்பு கூட்டணி பேரத்திற்கு செல்ல வேண்டும். நாம் யாருமே கட்சியை வலிமைப்படுத்தாமல் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று கூறுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. முதலில் அனைவரும் இறங்கி கட்சியை வலிமைப்படுத்தும் வேலையை பாருங்கள். அதன் பின்பு கூட்டணி கட்சியை பற்றி பேசலாம். ஒருவேளை நாம் திமுகவோடு கூட்டணி அமைக்காமல் இருந்திருந்தால் அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருப்போம் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். இத்தனை தொகுதியில் நாம் வெற்றி பெற்றிருப்போமா? நாம் பாராளுமன்றத்தில் வலிமையான எதிர்க்கட்சியாக மாறியிருக்க முடியுமா? வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில்தான் காங்கிரஸ் கட்சி அதிகமாக வெற்றி பெற்றது. அது கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்தான். எனவே நாம் கூட்டணி கட்சியான திமுகவை குறை கூறுவதற்கு பதிலாக நமது கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வோம். முதலில் கட்சியை வலிமைப்படுத்துவோம். மேலும் தேசிய தலைமை திமுக கூட்டணியைத்தான் விரும்புகிறது. அதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். தேசிய தலைமையை மீறி நாம் எதுவும் செய்துவிட முடியாது. முடிவெடுக்கக்கூடிய அதிகாரமும் நமக்கு இல்லை. கூட்டணி கட்சியோடு சுமூகமாக சென்றால்தான் நாம் வரும் தேர்தலில் சிறப்பாக வெற்றி பெற முடியும். வரும் தேர்தலில் நாம் 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளை எதிர்பார்க்கின்றோம். அத்தனை தொகுதிகளை திமுக ஒதுக்கினால் நன்றாக இருக்கும். அதே சமயத்தில் அதற்காக நாம் கட்சியை வலிமைப்படுத்தி கட்டமைக்க வேண்டுமே தவிர அதனை விடுத்து திமுகவை குறைகூறி கொண்டிருப்பதில் எந்தவிதமான நியாயமும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இதன் பின்பு இறுதியாக பேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரான திரு செல்வப்பெருந்தகை அவர்களும் இதே கருத்தைத்தான் கூறியிருந்தார். இப்படி காங்கிரஸ் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் திமுக கூட்டணிக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பேசியிருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் மிக விரைவில் டெல்லி சென்று காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் காங்கிரஸ் கட்சியினுடைய செயல் தலைவருமாக இருந்து வரக்கூடிய ராகுல் காந்தியை சந்தித்து பேச உள்ளார் என்ற செய்தி வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு புதிய கூட்டணியை அவர்களது தலைமையில் உருவாக்க நினைக்கின்றது. இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு வருகிறோம் என்று தமிழக கட்சிகள் எதுவும் கூறவில்லை. குறிப்பாக சிறிய கட்சிகள் கூட முன்வரவில்லை. பல கட்சிகள் தாம் இருக்கக்கூடிய கூட்டணியில் விஜயை பயன்படுத்தி கொண்டு அதிக தொகுதிகளை பெற நினைக்கின்றார்களே தவிர விஜயை நம்பி எவரும் கூட்டணிக்கு வரவில்லை. அதற்கு காரணம் விஜய் அரசியலுக்கு புதியவர். அவரை நம்பி நாம் சறுக்கிவிட வேண்டாம். அவர் ஓரிரு தேர்தல்களில் வெற்றி பெறட்டும். அவரது வாக்கு வங்கி என்ன, அவரது நிலை என்ன என்பதை புரிந்து கொண்டு பின்பு அவரோடு கூட்டணி அமைக்கலாம் என்றுதான் அனைவரும் கருதுகிறார்கள். எனவேதான் விஜய் ஒரு வலிமையான கூட்டணியை வடிவமைப்பதற்காக ராகுல் காந்தியை சந்தித்து பேச உள்ளார் என்றும், ஒருவேளை இந்த சந்திப்பு சுமூகமாக நிகழ்ந்தால் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் பல சிறிய கட்சிகளோடும் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.